Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி மாதம் ஏழாம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசி மேஷம். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் சமூகத்திலும் குடும்பத்திலும் ஏற்படும். கொடுத்த வாக்குக்கு பெரிய அளவுக்கு அனுகூலம் கிடைக்கும். தொடர்ச்சியாக இருந்த உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் டக்கு டக்குன்று முடியும். கடன் விஷயத்தில் இருந்த ஒரு அமைப்பு நிவர்த்தி ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியம், சந்தோஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் ஏற்படும். தொழிலில் ஒரு நல்ல அப்கிரேடு கிடைக்கும். சுபகாரியத்தில் புரட்டாசியாக இருந்தாலும் அதற்குண்டான நல்ல விஷயம் கிடைக்கும். சுபகாரியத்தில் அட்வான்ஸ் கொடுக்கணும்னு கொடுக்கக்கூடாதெல்லாம் எதுவும் கிடையாது. டக்கு டக்குன்னு பண்ணுங்க. ஒரு ஒரு மாதம் இப்படி ஒதுக்கி வச்சிங்கன்னா அப்புறம் எப்படி தான் வாழ்கிறது? நல்ல காரியம் நடக்கக்கூடிய நாள் ரிஷபத்திற்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். வார்த்தைகளை விட்டு தேவையில்லாத விரயத்தை ஏற்படுத்தாதீங்க. உனக்கு நான் அந்த பண்ணித்தரேன் இதை பண்ணித்தரேன்லாம் யாருக்கும் சொல்லாதீங்க. குடும்பமாகட்டும் வெளியேற்ற கப்சுப். தாய் வழி உறவுகளிடத்தில் அதிக கவனம். வண்டி வாகனத்தில் கொஞ்சம் விரயம் காணப்படுகிறது. ஏதாவது செலவு வச்சிரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய மிதுனம் மிக எச்சரிக்கை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்படும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த மனக்குழப்பம் தீரும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு ஏற்றத்தை தரும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த நீண்ட நாள் பிரச்சனை ஒன்று இழுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல விஷயம் நடைபெறக்கூடிய அற்புதமான காலகட்டம். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் நிவர்த்தி ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து சிக்கல் படிப்படியாக தீரும்.
ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது கண்கூடாக பார்க்கலாம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. புதிய அறிமுகத்தில் உறவுகள் விஷயத்தில் சிறிது கவனம். வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொண்டாலே மற்ற விஷயங்கள் நன்மை. பெரியவர்கள் விஷயத்தில் விட்டு கொடுத்து போகக்கூடிய கன்னி புத்திசாலிகள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் விஷயத்தில் ஆவேசப்படுவது, கோபப்படுவது, ஏண்டா இதை செய்தோம் என்ற வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி துலா. நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். சந்திராஷ்டிரம் இருக்கிறனால தேவையில்லாத குழப்பம் ஏற்படும். அதே சமயம் தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம், பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். சுபவிரயம் பற்றி ஏதாவது பேசுவதோ அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மட்டும் கோபதாபம் இல்லாமல் இருக்கிறது முக்கியம். குடும்ப விஷயம்னா விட்டு கொடுக்கணும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவது நன்மை. கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை கவனம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, பணவரவு ஏற்றம். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம். ஃபோன் வாங்குறது, ஏதாவது ஒரு டிவி வாங்குறது, ஃப்ரிட்ஜு வாங்குறது எல்லாம் நடக்கும். ஆச்சரியமான அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. எதிரிகள் விஷயத்தில் அந்த பதட்டம் குறையும். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில், வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். பழைய கடன்கள் வசூலிக்கிறதுக்கு உண்டான உங்கள் முயற்சி வெற்றி ஏற்படும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடாது. பெற்றோர் பெரியோருடன் பிள்ளைகளுக்காக தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட பயணங்கள் அனுகூலம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள்.
மன வருத்தம் இல்லாமல் இருப்பது மகரத்துக்கு முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கடன் அமைப்பில் தேவையில்லாத ஒரு மன வருத்தங்கள் ஏற்படும். விட்டு கொடுத்து போகிறதும் பொறுமையாக கையாளுவதும் முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். யாராவது ஏதாவது சொன்னார்களா, அதற்காக தேவையில்லாத அவர்கள் தவறே இருந்தாலும் விட்டுவிடுங்கள். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மனம் விட்டு பேசுங்கள். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சிக்கல்கள் படிப்படியாக தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். பயணங்கள் அனுகூலத்தை தரும். குடும்பத்தில் உறவினர்கள், நண்பர்கள் வருவதெல்லாம் சந்தோஷத்தை தரும். நீண்ட நாட்களாக சந்திக்க வேண்டும் என்று நினைத்த நபரை சந்திக்கக்கூடிய பிராப்தம் சிலருக்கு ஏற்படும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.